நீ யார் முத?
நான் வந்து பாஞ்சாலங்குறிச்சியை பிடிக்க வந்திருக்கோம்.
பாஞ்சாலங்குறிச்சி பிடிக்க போறீங்களா? பாஞ்சாலங்குறிச்சியில யார பிடிக்க போறீங்க?
கட்டபொம்மன் ஊம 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 சொல்றேன்.
வெட்டி அடி வந்து சாக போறிய. எங்க இருந்து வர்றீங்க?
லண்டன்ல இருந்து நானா வரேன்.
லண்டன்ல இருந்து.
நான் நம்ம வரேன்.
சரி சரி.
அவனுக்கு தமிழ் தெரியாது, அதுக்காக வேண்டி அவனுக்கு சொல்லி கொடுத்த கூட்டி கொடுக்குறான்ல காசு போட்டு கொடுக்குறேன்.
ஆமா, எத காசவா?
என்னென்னமோ போட்டு கொடுக்குறாங்க, மாட்டுக்கறி ஆட்டுக்கறி நல்லா சாப்பிட்றான்டா.
ஓ சரி.
ஒரு ஓமாதி தானே இருக்கு, எப்படிடா இருக்கு?
ஆமா, அதே ஆளுக்கு வெறுத்துட்டு என்னன்னு பார்த்தேன்.
ஏன்னா அவங்க அப்படி கொடுக்குறாங்க.
சரி.
ஆமா, அதனாலதான் அவங்களோட நான் வந்திருக்கேன்.
சரி,
அவங்களுக்கு இப்ப நீ நீ யாரு? எட்டாயிரம்
நான் எட்டயபுரம் கோட்டைக்கு தலையாரிப்பா.
தலைநேரி
முதல்ல சொல்லி சொல்ல வேண்டியாரு.
ஆ தலையாரி சர்வண்டு.
இங்க தலையாரி அப்படின்னா பரவாயில்ல, சர்வண்டு.
ஆ
சரி, இங்க அவங்க கேட்பேன், டேய் அவங்க சாப்பிடுறது மட்டும் கேட்க மாட்டான்டா, பொம்பளை பிள்ளைலாம் கேட்பான்டா, குட்டிலாம் கேட்பேன்.
சரி, பொம்பளை புள்ள எங்க ஆளை கூப்பிடுவா அப்போ.
அவன் அப்படித்தான் வருவேன்.
சரி.
நான் கூப்பிடுறேன் பாருங்க.
என்ன லண்டன்ல இருந்து துறன்னு சொன்ன பார்த்தா காரியாபட்டி பஸ் ஸ்டாண்ட்ல டம் செட் வாசிக்கிற மாதிரி இருக்கேன்.
எதையும் ஆளை போட்டு எடை போடாரா? டேய்,
ஆள் செய்தி வீடிக்கு பிறந்திருப்பானா?
ஆளை போட்டு எடை போடாத சாமி, பெரிய பயங்கரமான என்ன என்ன நெஞ்சில் ஒரு அடி அடிச்சா குச்சியில் ஒரு அடி அடிச்சா கீழே விழுந்துட்டான்ல.
சரி, உன்னைய உன்னைய அடிச்சு
பயங்கரமான ஆளு. ரொம்ப
பட்டாளம். இது யார் மேம்?
எட்டாவது தலையாரி.
தலையாரிங்க. நான் தான் தலைநாரி இல்ல, உன் மண்ட நாரி.
ஏட்டாவரை தலைநாரி.
தலையாரி.
ஓ, ஏட்டாவரம் கோட்டை வாட்ச்மேன்.
கொட்டைக்கு இல்ல, கோட்டைக்கு வாட்ச்மேனு.
ஓ, எங்க மேன் உங்களுடைய எட்டாவரம் ஜமீன் எங்களுக்கு லெட்டர் எழுதி அனுப்பி இருக்கு மேன். எங்க மேன் போயிருக்கு?
உங்களுக்கு சொல்லிட்டு போனாரு போகும்போது, வெளியில போயிருக்காரு குற்றாலத்துக்கு, நீங்க வருவீங்கன்னு சொன்னாரு.
என்ன வேலைக்கு போயிருக்கு?
உங்களுக்காக நிறைய ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கோம்.
எதுக்கு போயிருக்கு மேம்?
எட்டாவது சூடு அதிகமா இருக்குன்னு தணிக்க போயிருக்காரு.
தனிக்கு போயிருக்கு.
ஆமா ஆமா,
என்ன தனிக்கு போயிருக்கு மேம்?
என்ன உங்களுக்காண்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
என்ன மேம் எழுதி அனுப்பி?
ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மாட்டுக்கறி, மண்டைக்கறி. நம்ம உள்ளூர்ல ஒரு நாலு பொட்டநாயை பொறிச்சு வதக்கி வச்சிருக்கோம்.
அது அது என்ன கறி?
பொட்டநாய் கறி.
ஒட்டுனா கறியா?
அதுக்கப்புறம் கோட்டை கோட்டை ஆப்பு பிராந்தி கை
ஆட்டுக்கறி மாட்டுக்கறி ரைட்டு. கையா ஓ, எங்க லண்டன் மாளிகையிலே இது போன்ற மதுபானம் தாராளமாக கிடைக்குமே.
கைமுட்டி கல்லு எல்லாம். ஆமா,
தமிழ்நாட்டில் ஏதேனும் பானம் இருக்காம?
கைமுட்டி கல்லு இருக்கு. கைமுட்டி கல்லு, கையினால் செய்யப்பட்ட முட்டியில புடிச்ச கல் இருக்கு. ஆமா, நல்ல தென்னை மரத்து கல்லு, பனை மரத்து கல்லு.
ஓ,
உங்களை குஷி படுத்துறதுக்காக ஒரு குட்டி ஒண்ணு இருக்கு. நான் இல்ல, அங்க பொம்பளை பிள்ளையா?
வந்துட்டு
நான் இல்ல, நான் ஆம்பளை.
அப்படின்னா சொல்ல முடியாது.
ஆமா,
நான்சென்ஸ்
என்னுடைய தயார்ல.
சொல்றேன், அவனுக்கு தமிழ் தெரியாதுல்ல.
ஆமா, நான் செக்ஸா நான்சென்ஸ்
நான்சென்ஸ் நான்சென்ஸ் அப்படின்னா நீ என்ன பண்ணு, நீ சென்ஸ் லேடிஸ் அனுப்புன்னு சொல்லுவேன்.
ஆமா ஆமா
சொல்லு.
வாமா வாமா கைவசா ஆத்தே இவ்வளவு காய்ச்ச பாட்டுல சொல்றாங்க.
சண்டாளத்தனமே பாத்தியா?
நம்ம இடத்துக்கு தலையாரி வந்திருக்காரு
உனக்கு பேத்தி வேணும். இங்க ஒரு ஒரே அறையில மண்டை ஆக்கி கொடு. உனக்கு பேத்தி வேணும்.
லண்டன்ல இருந்து.
லண்டன்ல இருந்து
துறைய அவருக்கு ஆம்பளை ஐயப்பா கணைஞ்சு போலையா அவருக்கு உரை வந்திருக்காரு.
குறையா
அவங்கள ஆடி பாடி குஷி வருத்துமா.
எதை திறக்க சொல்ற?
துறை இவருண்டே அவன் நீ துறந்துட்டாரு.
பொங்கும் அழகு பூத்து குலுங்கும்.
அது அது பாட போகுது.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக நான்
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், எத்தனை நாளா காத்திருந்தேன்.
நாளான கன்னி பொண்ணு நானும் வடலூர்
நாளான கன்னி பொண்ணு நானும் வடதருவ கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், எத்தனை நாளா காத்திருந்தேன்.
என் கணவரோட பேர் எழுதி உரைய வச்சு பச்சை குத்தி என் கணவரோட
துரை அவர்களே, குட்டி
இந்த பொண்ணை கண்டதும் போதும் உண்டாகுதே.
வாகின பையன் இந்த பொய்யாக கேளின பொண்ணு இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுது.
கையால் மேனியே கையால் மேனியே தொட்டால் உண்மையில கரண்டு போல காத்தடிக்குதடி.
எல்லாம் தொட்டால் எங்கிலும் தொட்டா போகுது பறக்குதடி.
இந்த பொண்ணை கண்டதும் போதும் உண்டாகுதே. கலை நீ எடி மலை நீ எடி உடை நான் அடி மனம் போகுதோ தேனோடி.
மலை நீ மலை நீ குடை நானடி மனம் போவது ஏனோடி.
இந்த பொண்ணை கண்டதும் போதும் உண்டாகுதே. லைலா லைலா நீ எடி லைலா நீ எடி மதுரை நான் அடி ராத்திரி நமக்கு வேண்டாடி.
லைலா நீ எடி மதுரை நானடி நாட்டி நமக்கு வேணாடி.
இந்த பொண்ணை கண்டதும் போதும் உண்டாகுதே.
தொட்டு தேடி சொல்லும் பாவைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள் தொட்டு தேடி சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் எண்ணங்கள். ஒருவர் ஒருவர் சாய்ந்து ஓட போனே ஆடலாம் பாடலாம்.
பட்டுக்கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு பாவை உந்தன் தேரில் வரும் தேவன் மகளே.
மாலை மாத்திக்கோ மாலை மாத்திக்கோ தாலி கட்டி மணி மூணு போடலாம் ரெடி போடா. என்ன பத்தவன் நம்பர் ஒன் நன்மை பார்த்துட்டா அரோகரா உள்ளவாய் பாடின பையன் அரசு இந்த பொண்ணை கண்டோரும் போதும்.
ஏய்
சும்மா போ, பயப்படாம போ. சேவல மாதிரி ஏறினதே இறங்கிடுவாங்க. பூரா பெருசுற மாத்திர. துறையவர்களே, இதுவரையில் இன்பமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருந்ததை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
அந்த நாட்டாச்சுக்குங்க, நாட்டாச்சுக்குங்க காளி.
ஐயா என்ன சொல்றாரியா? துறை அவர்களே,
துரத்தியா துறைக்கு ரசிகர் இருக்கு ஏங்க
பிடிக்கிறத பிடிச்சி நல்லா பிடிச்சாரு.
எனக்கு நூத்தி ஒன்று ரூபாய் நன்கொடை அளித்த வாழாவந்தாள்புரம் எனது பாசமிகு மாமா முனிசாமி அவர்களுக்கு எனது சார்பாகவும் நான் சார்ந்த தமிழ்நாடு நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல வைங்க.
அடுத்து அடுத்து
இதுவரையில் மகிழ்ச்சியாக இருந்ததை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
இது வரைக்கும் சொல்லாத,
இது வரைக்கும்
அப்படி விரைக்கி வரைக்கும் அது எங்க விரைக்கி?
இது வரையிலும்
கட்டபொம்மு மகாராஜா தனிமையில் இருக்கிறார். இப்ப போனீங்கன்னா கைது செஞ்சிடலாம்.
Super idea man.
ஆமா, ஓ
போடா போடா குடுப்பாடா, ஐயோ குடுப்பாங்க.
தன்மானம் கொடுங்க. தன்மா
சாடு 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 சாடு.
பட்டாளம் தாமிரபரணி மார்க்கமாக மூவாயிரம் படை வீரர்களையும் திருச்செந்தூர் மார்க்கமாக மூவாயிரம் படை வீரர்களையும் அனுப்பினால் விரைவில் அந்த கட்டபொம்மனை செய்து விடலாம்.
அனுப்போம் அனுப்போம்.
ஓகே பட்டாளம், தென் தமிழகத்திலே கட்டபொம்மன் ஒரு திறமை படைத்த மாமன் அல்லவா?
உண்மை உண்மை ஓ உண்மை
அந்த கட்டபொம்மனுக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்தாக வேண்டுமே.
உண்மை
கட்டபொம்மன் நமக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது பகோடோக்களின் உடனடியாக செலுத்தி முடித்தாக வேண்டும்.
ஆமா
அது மட்டும் இல்லாம மன்னிப்பும் கேட்க வேண்டும். இரண்டையும் உடனடியாக செய்தால் பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டை அந்த கட்டபொம்மன் சொந்தம்.
உண்மை
இல்லை என்று சொன்னால் பொன்னுமைக்கும் நேரத்தில் பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டை மண்ணோடு மண்ணாக்கப்பட்ட வீசார்கள்.
மட்டும் மட்டும்
நெல்லுக்கு நெல் தருகின்றாயா?
நேருக்கு நேர் சண்டைக்கு வருகிறார்.
நேருடன் சண்டைக்கு வருகின்றாயா? பள்ளிக்கு போய் வருகின்றாயா?
பாஞ்சாலம் விட்டு ஓடுகிறாயா?
கொலைக்கு கொலை வருகின்றாயா?
கோட்டையை விட்டு ஓடுகிறாயா?
ஓ
ஆ.
பார்க்க பார்க்க பாட்டு வரும், பாட்டுக்குள்ள வீரம் வரும், வீரத்தில பேரு வரும், வளம்புறும் படை வரும், கட்டபொம்மை படை வரும். பார்க்க பார்க்க பாட்டு வரும், பாட்டுக்குள்ள வீரம் வரும், வீரத்தில பேரு வரும், வளம்புறும் படை வரும், கட்டபொம்மை படை வரும்.
அஞ்சாத சிங்கமடா அவதரித்த தங்கமடா,
அஞ்சாத சிங்கமகா அவகரித்த தங்கமகா,
அஞ்சாத சிங்கமடா அவதரித்த தங்கமடா, ஆறுமுக கடவுளையே தினவணங்கும் மன்னரடா,
ஆறுமுக கடவுளையே தினவணங்கும் மன்னரா.
பார்க்க பார்க்க பாட்டு வரு, பாட்டுக்குள்ள வீரவரு, வீரத்தில பேரு வரு, கட்டபொம்மன் படை வரு, வரம்புற படை வரு. ஜாதி மதம் பேதமில்லாத தேச போட்டு மன்னரடா,
ஜாதி மதம் பேதமில்லாத தேசம் போட்டு முன்னவரா,
ஜாதி மதம் பேதமில்லாத தேச போட்டு மன்னரடா, எப்பொழுதும் போட்டுகின்ற நாயக்கரு வம்சமடா,
எப்பொழுதும் போட்டுகின்ற நாயக்கரு வம்சமடா.
பார்க்க பார்க்க பாட்டு வரு, பாட்டுக்குள்ள வீரவரு, வீரத்தில பேரு வரு, கட்டபொம்மன் படை வரு, kalandurai படை வரு. விடுதலைக்கு பாடுபட்ட வீரமான மன்னரடா,
விடுதலைக்கு பாடுபட்ட வீரமான மன்னவரா,
விடுதலைக்கு பாடுபட்ட வீரமான மன்னரடா, அந்நியனை நாட்டை விட்டு விரட்டிடவே வந்தாரடா, அந்நியனை நாட்டை விட்டு விரட்டிடவே வந்தாரடா. பாட்டு பாட்டுக்குள்ள வீரவரு, வீரத்தில பேருவரு, கட்டபொம்மன் படைவரு, வளம்புற படைவரு, கட்டபொம்மன் படைவரு.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.